வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மல்லி சீரில் என்ன விறுவிறுப்பா சுறுசுறுப்பா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, நம்ம மல்லி ஸ்டேஷன்ல ஒரு வழியா வீட்டுக்கெல்லாம் வந்துட்டதுக்கு அப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியையும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா எவ்வளோ ட்ரை பண்றாங்க. ஏன்னு பார்த்தா மல்லி வந்து பெரியம்மா கிட்ட சோகமாக சொல்லியிருப்பாங்க, பெரியம்மா எனக்கு இங்கே இருக்கவே பயமாக இருக்குது, மனசெல்லாம் படபடங்குது, நீங்கள் இருந்தால் அங்கே இருக்கேன், இல்லை நீங்கள் போனால் என்னையும் கூட கூப்பிட்டு போயிடுங்க, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மல்லி அழுந்துக்கினே தேம்பி தேம்பி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஏன் கண்ணு கலங்குது பார்த்தீங்களா, இப்படி தான் எனக்கும் கண்ணு கலங்குது. இப்படி போயிட்டு இருக்கேன். நம்ம பெரியம்மா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல், ஏன் புள்ள இப்படிலாம் பேசுகிறேன், நான் இருக்கேன்ல, நீ ஏன் இப்படி பயப்படுற, நீ யாருக்கும் எந்த கெட்டதும் செஞ்சதில்லை, நீ நல்ல புள்ள, தங்க புள்ள, தூங்குடி பட்டுக்குட்டி அப்படின்னு நான் பெரியம்மா சொல்ல, இதை கேட்டோடனே நம்ம மல்லி அமைதியாக தூங்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் ரூமில் உட்காந்து நடந்து போன விஷயம் முடிஞ்சு போன எல்லாத்தையும் உட்காந்து மண்டையை போட்டு உருட்டி இருட்டி யோசிச்சுக்கிட்டே இருக்காருங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே காண்டாய் வெறுப்பாய் வெறுத்து போய் நேராக வராருங்க. எங்கே வராரு தெரியுமா? மல்லியோட பெட்ரூமுக்கு. ஆமாங்க, மல்லியோட ரூமுக்கு வந்ததும் மல்லி கிட்ட போயிட்டு மல்லி தூங்கிட்டு இருக்கும்போது மல்லியோட அப்படியே அழகை ரசிக்கிட்டே மல்லி கையை பிடிச்சிக்கிட்டு, மல்லி திட்டும் போது ஊர் முன்னாடி வச்சு உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திடுறேன், ஆனால் மன்னிப்பு கேட்கும் போது மட்டும்தான் உனக்கே தெரியாமல் நீ தூங்கிட்டு இருக்கப்ப வந்து மன்னிப்பு கேட்குறேன், என் வாழ்க்கை இப்படியே போடுமான்னு தெரில, என்ன இருந்தாலும் இப்போ பேசுறதெல்லாம் அந்த காற்றுல அப்படியே செதைட்டு தானே இருக்கும், அது எப்படியும் உன் காது வந்து சேருன்னு நினைக்கிறேன், அப்போ என்னை மன்னிச்சிரு மல்லி, செஞ்ச தப்புக்களே நான் மன்னிச்சிரு, நானும் உன்னை புரிஞ்சிக்கல, புரிஞ்சிக்காம இப்படி பண்ணிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்ட்டு விஜய் வந்து மல்லியோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஃபீலிங்காக கேரிங்காக லவ்வோட சாரி கேட்குறாருங்க. அதை வந்து நம்ம பெரியம்மா சைட்லேருந்து எட்டி பார்த்துறாங்க டோர் வழியா, மாப்பிள்ள தம்பி அப்படின்னு நம்ம விஜய்க்கு வெக்கத்தான் பார்க்கணுமே, ஐயோ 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 அப்படி போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா எப்படி இங்கே நடந்து வராரோ அந்த மாதிரி தாங்க பெரியம்மாவும் உள்ளேருந்து வெளியேருந்து உள்ளே நடந்து வராங்க. நடந்து வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் ஒன்றும் இல்லை, இப்படி தான் மல்லி பார்க்க வந்தேன்னு சொல்ல, மல்லி மேலே பாசம் இவ்வளோ வச்சுக்கிட்டு ஏன் தம்பி எல்லாரும் முன்னாடியும் கரிச்சு கொட்டுறீங்க, அவளும் பாவம் இல்லையா, உங்கள் அக்கா ஒரு பக்கம் அவளை கஷ்டப்படுத்துறாங்க, இப்படி எல்லாரும் மாற்றி மாற்றி கஷ்டப்படுத்திட்டு இருந்தா அவள் அதை என்ன தான் பண்ணுவா சொல்லுங்க அப்படின்ட்டு நம்ம பெரியம்மா போயிட்டு அவங்க கிட்ட கேட்க, இதுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம விஜய் முழிக்கிறார். சரிங்க நீங்களா சொல்லி புரிவீங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரு பக்கம் அக்கா ஒரு பக்கம் மல்லி, நான் யாருக்கு பேசுதுன்னே தெரில, எனக்கு அப்படியே வெறுப்பாருங்க, தூக்கி வளர்த்த அக்காவை பார்க்குறதா இல்லை என் வெண்பாக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த மல்லியை பார்க்குறதா, என்ன பண்ணுறதுனே புரியல, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா என்ன எது தெரியல. விஜய் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போறாருங்க. நம்ம பெரியம்மா சரி ஓகே, விஜய் தம்பிக்கு மல்லி மேலே லவ் இருக்குது, மல்லிக்கு விஜய் தம்பி மேலே லவ் இருக்குது, ஆனால் இப்போ சண்டையால் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, இவங்களை எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. இதுக்கு யாரா எடுத்து நடுவில் வர்றதுன்னு பார்த்தா நம்ம வெண்பா குட்டிங்க. வெண்பா குட்டி நடுவில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. ஆனால் என்னதான் பிளான் போட்டாலும் வேஸ்ட்டுங்க. ஏன்னு பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் இப்போ மல்லி உஷாராயிட்டாங்க. இந்த பிளான் படி நம்ம பெரியம்மா வந்து மல்லி கிட்ட கேட்குறாங்க, மல்லி மாப்பிள்ளை தம்பி ஒரு ஃபைல் விட்டாராம், இதை எடுத்து போய் ஆஃபீஸில் என் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் எப்பவும் போல் எல்லாம் ஏதோ ஒன்று உருட்டி என்கிட்ட ஏதோ ஒன்று பண்ணலாம்னு நினைக்காதீங்க. அவர் எதனா எடுத்துகிட்டு வந்தால் டேரெக்டாக எனக்கே ஃபோன் பண்ணிப்பார், உங்களுக்கு ஏன் சொல்லணும், எனக்கு ஃபோன் பண்ணலையே, உங்கள் உருட்டலெல்லாம் நான் எல்லாத்தையும் நான் பிடிச்சிட்டேன் இப்போ இனிமேல் என்னால் ஒவ்வொரு முறையும் அசிங்கப்படுத்திட்டு ஏமாந்துட்டுலாம் இருக்க முடியாது, நான் கொண்டு போய் கொடுப்பேன், உன்னை யார் கொண்டு வர சொன்னது, எதுக்கு கொண்டு வந்த, உன்னை யாருங்க வர சொன்னது அப்படின்னு கத்தி தூக்கி போடுவார். எனக்கு எதுக்கு இந்த கேவலம் அசிங்கம் அவமானம் துக்கம் துயரம், அதுக்கு நான் என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுட்டு போயிடுவேன் போங்க பெரியம்மான்னு சொல்லிடுறாங்க. ராஜதந்திரங்களும் அனைத்தும் வீணாய் போனதே அப்படின்ற மாதிரி நம்ம பெரியம்மா மூட் அவுட்டில் கம்மு நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, மல்லி விஜய் எப்படி ஒன்று சேர்க்க போகிறாங்க அப்படின்றத நினைச்சாலே ஏய் பத்துக்கிட்ட வருதுங்க. எதுக்கான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரி அடுத்து ஒரு பிளான் போட்டிருக்காங்க. என்னன்னு தெரியுமா? மல்லியை முடிக்கிறது. முடிக்கிறதுனா ஒரேடியாக போட்டு தள்ளுறது இல்லைங்க, அவளை வாய் பேச விடாமல் எப்படியா அந்த வீட்டை விட்டு அடித்து துரத்தி அவளை வெளியே தள்ளணும், அந்த முடிக்கிறத சொன்னேன். கனடா விசா வச்சு அடுத்து ஒரு பிளான் கிளப்புறாங்க. ஆமாண்ணே, இந்த விஷயத்த நான் சொல்லலை. விஜயோட கனடா விசா கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தா மல்லி மேலே கேஸ் வந்ததுனாலையும். இதுக்கும் நம்ம ராஜேஸ்வரி ஏதாவது குட்டையை குண்டை தூக்கி நடுவில் போட்டிருப்பாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. இல்லை வேறு கம்பெனி ஆளுங்க அவங்க ஒய்ஃப் மேலே கேஸ் வந்தால் இந்த விசா கேன்சல் ஆகிடும், நம்ம பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும் கூட பிளான் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய விஷயம் நடந்திருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் விடிவு காலம் தீர்வு வரும். அன்னைக்கு நான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது வரையும் உங்களுடன் இணைந்து இருப்பது உங்கள் Arul. This is your thank you so much. Tata, see you, bye bye.